ஆண்களில் பிபிஎச் என்றும் அழைக்கப்படும் தீங்கற்ற புரோஸ்டேடிக் ஹைப்பர் பிளாசியாக்கு சிகிச்சையளிக்க Tamsulosin பயன்படுத்தப்படுகிறது. அங்கு புரோஸ்டேட் சுரப்பி அளவில் வளர்ந்து சிறுநீர் கழிப்பதில் சிரமத்தை ஏற்படுத்துகிறது. மாத்திரையை நசுக்கவோ அல்லது மெல்லவோ வேண்டாம், ஏனெனில் இது உங்கள் உடலில் மருந்துகளின் வெளியீட்டை பாதிக்கும். நீங்கள் இந்த மருந்தை உணவுடன் அல்லது இல்லாமல் எடுத்துக் கொள்ளலாம். சில பொதுவான பக்க விளைவுகள் அடங்கும்: மயக்கம் மற்றும் லேசான தலைச்சுற்றல். சில நேரங்களில் நீங்கள் படுத்திருக்கும் அல்லது உட்காரும் நிலையிலிருந்து விரைவாக எழுந்தால் இது ஏற்படலாம். இதை தடுக்க மெதுவாக எழுந்திருங்கள் அல்லது உங்கள் தோரணையை மெதுவாக மாற்றுங்கள். உங்களுக்கு மயக்கம் ஏற்பட்டால் உட்காருங்கள் அல்லது படுத்துக் கொள்ளுங்கள். இந்த மருந்து உங்களுக்கு தூக்க உணர்வை ஏற்படுத்தக்கூடும். இது உங்கள் வாகனம் ஓட்டும் மற்றும் இயந்திரங்களை பயன்படுத்தும் திறனை பாதிக்கிறது. தலைச்சுற்றல், லேசான தலைச்சுற்றல் அல்லது மயக்கம் ஏற்படும் அபாயத்தை குறைக்க மதுவை தவிர்க்கவும்.